வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதாம் chocolate. அதாவது நட்ஸ் வச்சு கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த chocolate தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பாதாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன், அப்புறம் பார் அதோட காம்பவுண்ட் எடுத்து வச்சுருக்கேன். டார்க் chocolate காம்பவுண்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் பிட்டு பிட்டாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பட்டர், இந்த பக்கம் தண்ணி, அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. பார்த்திங்கன்னா பாதாமை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும், முறு முறுன்னு ஆகணும். அந்த அளவு நம்ம பாதாமை வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா முறு முறுன்னு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பாதாம், அதாவது டார்க் சாக்லேட்டை தண்ணி வச்சுருக்கேங்க. அதில் இது உருகட்டும், மெல்ட் ஆகி வரட்டும், பார்த்துக்கலாம். நான் கால் பார் தான் எடுத்திருக்கேன். இதை இன்னும் கூட நம்ம பீஸ் பண்ணி போடலாம். நான் கொஞ்சம் கத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அது அங்கே தண்ணி கொதிக்குது, அதில் வந்து நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். கலக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இதை. இது நல்லா பாதாம் வந்து வறுபடட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிட்டுருக்கு, மெல்ட் ஆகட்டும். இது நம்ம நல்லா முறு முறுன்னு வறுத்தெடுக்கணுங்க. அப்போ தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் நல்லா முறு முறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. அவன்லேயோ இல்லை ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். கடையில் இந்த நட்டீஸ் chocolate வந்து ரொம்ப காஸ்ட்லி. நம்மளே வீட்டில் நல்லா ஹைஜீனிக்காக செய்யலாங்க. இது நல்லா வறுபடட்டும். வறுபட்டோன்னா நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ பாதாம் நல்லா வறுபட்டாச்சு. நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். சர்க்கரை பாகு நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. பாதாமை சேர்த்துக்கலாம்.
பாதாம் வந்து அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிடுங்க. நான் அடுப்பை ஏற்றி தான் விட்டுருக்கேன். பாருங்கள், எல்லாம் அப்சர்வ் பண்ணிடும், தனித்தனியாகவும் ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையுமே அதை நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து ஒரு ஷீட்டில் போட்டு ஆற தனித்தனியாக விட்டுடணும். இல்லைன்னா பக்கத்து பக்கத்தில் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். அணைச்சிட்டு இதிலே ஒரு 5 நிமிஷம் கிளறி கொடுத்துட்டுருக்கலாம். நான் ஒரு தட்டில் வந்து பட்டர் ஷீட் பேப்பர் போட்டிருக்கேன். அதில் வச்சு நம்ம ஆற விட்டுடலாம். பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பட்டர், ரொம்ப பட்டரில் ஒரு பிட்டு பட்டர் சேர்த்து அதையும் சேர்த்து இதில் விட்டுடலாம். டேஸ்ட்டுக்காக தான். பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். நல்லா இதை நல்லா தனித்தனியாக விரித்து விடணும். இல்லாட்டினா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் தனித்தனியாக விட்டுட்டு கூல் பண்ணிடலாம். இப்படி தனித்தனியாக விட்டுடுங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. இது இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா chocolate மெல்ட் ஆகிடுது. இப்போ பாதாம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் தான் நான் மெல்ட்டு பண்ணேன். அதில் கொஞ்சம் chocolate இருந்தது, அதிலே நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 15 டைம்ஸ் நம்ம இதை வந்து கோட்டிங் பண்ணணும். நல்லா அந்த கோட்டிங் வந்து இதில் ஒட்டணும், அந்த அளவு பண்ணணும். இந்த கண்ணாடி இது வந்து பவுல் சூடாக இருக்கிறதால அடியில் ஒரு கிளாத் வச்சுட்டு நான் கிளறி கொடுத்துட்ருக்கேன். இது நான் ஊற்றிருக்கிறது ஃபஸ்ட் டைம், முதலாவது. அடுத்து ரெண்டாவது கோட்டிங். இந்த மாதிரி அகைன் அண்ட் அகைன் நம்ம வந்து 15 டைம்ஸ் இதை வந்து கோட் பண்ணிகிட்ருக்கணும்.
நல்லா தனித்தனியாக பிரித்து விட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது தேர்ட் டைம் chocolate நீங்கள் பண்ணும்போது கெட்டியாகிடுதுன்னா மறுபடியும் நீங்கள் மெல்ட் பண்ணிக்கலாம். நான் 5 5ஆக கோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பண்ணுறது ஃபிஃப்த்து டைம், அஞ்சாவது முறை. டன் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டன்த்து 10வது. பாருங்கள், chocolate கோட்டிங்னா அகைன் அண்ட் அகைன் ஒரு 15 வாட்டி பண்ணணும். 15 டைம் வரும்போது காமிக்கிறேன். மொறு மொறுன்னு பாதாம் chocolate ரெடி ஆகிடுது, நட்ஸு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா நார்மலுக்கு வந்துடும். தனித்தனியாக நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நமக்கு chocolate கிடச்சிருச்சு. நன்றி, வணக்கம்.